வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். Iran Israel மேலே நிறைய ஏவுகணை தாக்குனாங்க. இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்கும்போது jordan இதை தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி பார்க்குறோம். இதுதான் இந்த இடத்துல ஒரு சர்ப்ரைஸ். jordan ஏன் ஈரானோட மிசைல், அதுவும் இஸ்ரேலை தாக்க போகிற ஈரானோட மிசைலை இல்லை ட்ரோன்ஸை தடுத்து நிறுத்தணும்? ஸோ இதுதான் அவங்க நாட்டிலே போராட்டம் ஆரம்பிக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ ஏன் வந்து இஸ்ரேலுக்கு துணை போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்டானுக்குள்ளவே போராட்டம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே நிறைய மக்கள் வந்து பாலஸ்தீனிய மக்கள் தான். 5 பேரில் ஒருத்தவங்க அங்கே பாலஸ்தீனியர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேலே பாலஸ்தீனிய மக்கள் ஜோர்டானில் இருக்கிறாங்க. அகதிகளாக வந்த நிறைய பேர் ஜோர்டானில் தான் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரி எப்படி வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இது ஏன் சர்ப்ரைஸ் நம்ம சொல்கிறோம்னா, தொடர்ந்து 3 போர், அதாவது 1948 போராக இருக்கட்டும், 1967 6 டே போராக இருக்கட்டும், 1973 யோம் கிப்பூர் வாராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க jordan. ஸோ அப்படிப்பட்ட jordan, ஏன்னா இதில் இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இப்போ இருக்கிற ஒரு கிங் அப்துல்லா 2 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்துல்லா 1 வந்து இந்த பிரச்சனையில் அவர் உயிரே இழந்திருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போ அப்படிப்பட்டவங்க இதில் எப்படி வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக வராங்க? ஸோ அப்போ ஏன் இவங்களுக்குள்ளே என்ன இந்த போரில் எப்படி ஈடுபட்டாங்க, அந்த இதுவும் ஏன் இது சர்ப்ரைஸ் ஆகுது அப்படின்றதையும், ஸோ இவங்க என்ன விளக்கம் தராங்க, ஏன்னா இவங்க ஒரு ரீசன் வச்சுருக்கணும் இல்லையா, எதுக்கு நான் டிஃபெண்ட் பண்ணேன் இஸ்ரேலை அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மீம்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா இஸ்ரேலோட மிலிட்ரி யூனிஃபார்மை போட்டு அவரோட கிங் இருக்கார்ல, jordan கிங் அப்துல்லா 2 வந்து மீம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து வந்துச்சுன்னா இவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்ற வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். 1948 யுனைடெட் நேஷன் இதை ரெண்டாக பிரிக்கணும், அதாவது பாலஸ்தீனத்துக்குன்னு தனி ஸ்டேட், இஸ்ரேலுக்குன்னு தனி ஸ்டேட், அப்புறம் ஜெருசலம் அப்படின்லாம் அவங்க வந்து மேண்டேட் வைக்கிறாங்க இல்லையா, பிரிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு அடுத்து தான் இப்போ போர் உருவாகிருக்கும், அரபு இஸ்ரேலியோட போர் உருவாகியிருக்கும். ஸோ அந்த டைமில் jordan வந்து களம் காணறாங்க, அரபு நாடுகளோடு சேர்ந்து தான் இந்த யுத்த காலத்துக்கு வராங்க. ஸோ இப்போ அவங்க வரும்போது அவங்க வந்து இதில் எந்தெந்த இடங்களை கைப்பற்றுறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ வெஸ்ட்லேண்ட் அப்படின்ற பகுதியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது அடுத்து ஈஸ்ட் ஜெருசலம்லாம் இப்போ கேள்விப்படுறோம்ல. இந்த பகுதிகளை யார் கண்ட்ரோல் எடுக்கிறாங்கன்னா jordan வந்து தன் வசப்படுத்துகிறாங்க. 1950 அவங்களுடைய பகுதிகளாகவே அதை இணைக்கிறாங்க, அதுக்கான இதுவுமே அவங்க கொண்டுட்டு வராங்க. ஸோ இப்படி இவங்க கண்ட்ரோலில் இருந்தது எப்படி அப்போ திரும்ப இஸ்ரேல், ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட்லேண்ட்லாம் இஸ்ரேலோட பகுதி அதுக்குள்ளே தானே வந்துட்டுருக்கு. இப்போ jordan வாசம் இருந்தது எப்படி திரும்ப இஸ்ரேலுக்கு வந்துச்சுன்னா 1967 அந்த 6 நாள் போர், 6 டே வார் நடந்திருக்கு இல்லையா. ஸோ அதுலேயும் திரும்ப அரபு நாடுகளுடைய பக்கம் நின்று இந்த jordan, ஏன்னா அங்கே அரபு மெஜாரிட்டி அவங்க, ஸோ அவங்க வந்து இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக அந்த மக்கள் விருப்பத்துக்கு ஏற்ப அந்த டைமில் சண்டைக்கு வராங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த சண்டையோட முடிவில் அந்த பகுதி எல்லாமே அவங்க இஸ்ரேல்கிட்ட இழந்துடுறாங்க. ஸோ எந்தெந்த பகுதி, வெஸ்ட்லேண்ட், அப்புறம் வந்து ஜெருசலம் இருக்குல்லையா, அந்த பகுதியெல்லாம் இழந்துடுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இதே மாதிரியான பிரச்சனை 1973 யோம் கிப்பூர் வார் வரைக்கும் வருது. ஸோ அப்போ 3 பொருளையும் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்ட் அப்படின்றத நம்ம இங்கே பார்த்துறோம். ஸோ இப்போ எப்படி அதுக்கடுத்து எது ஃபேவராக israel பக்கம் இவங்க எப்போ திரும்புகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1994, 93, 94 இப்போ காலகட்டத்தில் பார்த்தோன்னா israel கூட ஒப்பந்தம் வராங்க. என்னென்னா நாங்களுமே ரெண்டாவது நாடாக யார், எகிப்து வந்து 1979 வந்து ஃபஸ்ட்டு நாடாக எகிப்து தான் இந்த சைன் பண்ணியிருப்பாங்க israel கூட. ஸோ இந்த சண்டைலாம் வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா 1994 அந்த காலகட்டத்தில் இவங்க சைன் பண்ணியிருப்பாங்க, 93, 94. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலகட்டத்தை நம்ம நல்லா வாட்ச் பண்ணோம் அப்படின்னா அதுதான் வந்து அந்த ஆஸ்லோ அக்கார்டு அப்படின்னு இருக்குல்ல, பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் யாசர் அராஃபத்துக்கும் இட்சாக் ராபின் அவங்களாம் நடுவில் US தலைமையில் அந்த அமைதி ஒப்பந்தம் ஓஸ்லோ 1 ஆஸ்லோ 2 அப்படின்லாம் அடுத்தடுத்து ஒன்று ஒப்பந்தங்கள்லாம் நடைபெற ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பேச்சுவார்த்தை ஒப்பந்தம்லாம் இருந்துச்சுன்ட்டு. ஸோ அந்த காலகட்டம் இது. ஸோ அப்போ பாலஸ்தீனம் இஸ்ரேலே ஒன்றா வராங்கன்னும் போது நம்மளுக்கு இதில் ஒன்றும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து israel கூட ஒப்பந்தம் வச்சுக்கிறாங்க. யார்? இந்த jordan. ஸோ அப்போ இவங்களுக்கு பார்டர் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இவங்க ஒரு 310 கிலோமீட்டர் ஏறத்தாழ ஷேர் பண்ணிக்கிறாங்க இஸ்ரேலும் ஜோர்டானும். ஸோ அந்த பகுதி தான் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு பகுதியாக இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இந்த ஒப்பந்தம் பண்ணாங்க இல்லையா, ஸோ இந்த ஒப்பந்தம் பண்ணதுனால அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய தொழிற்சாலை ஃபேக்ட்ரிஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் அங்கே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அதுக்கு இன்புட் நீங்கள் இஸ்ரேலேருந்து எடுத்துக்கலாம், அதுக்காக அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்போர்ட் எங்கே பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா, ஸோ உங்களுக்கு டேக்ஸ்லாம் கிடையாது, நீங்கள் அந்த எக்ஸ்போர்ட்டை எங்கள் நாட்டுக்கு டேக்ஸ்லாம் இல்லாமலே அனுப்புங்க. அப்போ ஜோர்டான்லேருந்து எக்ஸ்போர்ட் வந்து US வரைக்கும் போகுதுன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இது ஒரு பக்கம் நடந்ததுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 36,000 பேர் அந்த டைமில் ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் எங்கே ஜோர்டானில் இருக்கிற மக்களுக்கு. ஸோ இப்போ இது ஏன் இங்கே ஹைலைட் பண்ணுறோன்னா, அப்போவே அங்கே நிறைய பேர் வந்து ஏன் நம்ம வந்து ஃபைட் பண்ணக்கூடாது, இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போராடுறாங்க. ஸோ அப்போ இதுக்கு பதில் அந்த கவர்மெண்ட் கொடுத்தது, jordan கவர்மெண்ட் கொடுக்குறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லி. 36,000 பேருக்கு ஒரு வேலை அப்படின்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க தோணும். ஆனால் நம்ம என்ன யோசிக்கணும், அவங்களோட மக்கள் தொகை பார்த்தோன்னா ஏறத்தாழ 1 கோடி. ஸோ இப்போ 1 கோடி 1 கோடிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது ஒரு 36,000 பேர் இதனால பெனிஃபிட் ஆகிறாங்கன்னும் போது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அவங்க எக்கானமி பார்த்தீங்கன்னா 89வது ஜிடிபிலாம் இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்கள பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் அந்த கவர்மெண்ட் ரிப்ளை பண்ணது நம்மளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது, நம்ம இதெல்லாம் ஈடுபட வேணாம் அப்படின்றது தான். ஸோ அப்போ israel கூட ஒப்பந்தமும் கையெழுத்தாயிடுச்சு ஜோர்டானுக்கு. ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த பாலஸ்தீன் அதாவது காசாவிலேருந்து அக்டோபர் 7 அட்டாக் நடந்துச்சு இல்லையா, ஸோ அதுக்கு திரும்ப இஸ்ரேலும் ரிட்டாலியேட் பண்ணாங்க. அந்த உயிரிழப்பு வந்து காசாவில் 33,000 தாண்டிச்சு. ஸோ இப்போ இதுக்கு எதிர்ப்பு யார் தெரிவித்தாங்க பலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த jordan கிங் இருக்கார்லே அப்துல்லா டூ, அவர் தான். அவர் வந்து பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவித்தார். அமைதி இங்கே திரும்பணும், இங்கே நீங்கள் சண்டைலாம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே பாலஸ்தீனிய மக்கள் அதிகம் பேர் அங்கே இருக்கிறாங்கன்றதை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஒரு 20% ஆல்மோஸ்ட் இருக்கிறாங்கன்றதை. ஸோ அப்போ அவர் வந்து அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்றதை. ஸோ இப்போ தான் iran வந்து இந்த பிரச்சனையில் நிறைய 300 மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ இதெல்லாம் அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ இதில் நிறைய நம்ம வந்து இந்த செய்தி, அதாவது இதுலேருந்து வர்ற செய்திகளை வச்சு தான் நம்ம இதை சொல்கிறோம். 99% வந்து தடுத்து நிறுத்தியாச்சு அப்படின்றதான் அமெரிக்கா, israel, இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே இதில் சொல்லியிருந்தாங்க. சில பேர் இது 99%லாம் தடுத்து எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இல்லை இதில் நம்ம வர்ற செய்திகளை பற்றி சொல்கிறோம். 99% அமெரிக்கா சொல்கிறபடி எல்லாமே தடுத்து நிறுத்திட்டாங்க iran ஏவன இந்த ஏவுகணைகளை, ட்ரோன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதில் அடுத்து என்னன்னா, இதில் iran அதாவது இஸ்ரேலே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேற்குலக நாடுகளுடைய அந்த கோஆப்ரேஷன்னால தான் நாங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்த முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த US, UK, France இதெல்லாம் பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. இதில் jordan அப்படின்னு வரும்போது நாம் படிக்கும்போதே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம், இதில் ஒருவேளை நம்ம தப்பாக படிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. அப்போ ஜோர்டானும் இதில் தடுத்து நிறுத்துகிறாங்க, ஈரான்லேருந்து வர்ற ராக்கெட்டுங்களை ஏவுகணைகள்லாம் தடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இதுக்கு காரணம் என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கிங் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இப்போ சப்போஸ் இதெல்லாம் வருது இல்லையா, இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து அந்த ஃபயர் ரேஞ்சில் இருக்கோம். ஸோ வர்ற ஏவுகணைகள்லாம் எங்கள் மேலே ஏதாவது வந்து ஒரு ஆபத்தாயிட போகுதுன்னு தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்றார். ஸோ இப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம், ஏம்மா நீ சுடாம விட்டுருந்தா அது இஸ்ரேலுக்கே போயிருக்கோம், அங்கே போய் ஏதாவது டேமேஜ் ஆகுது பண்ணியிருக்கோம், இந்த போர் நிற்கணுன்றது தான் எல்லோரும் இதை வச்சு கொஞ்சம் போர் பாலஸ்தீனத்தில் அட்டாக் பண்ணுறதெல்லாம் நிறுத்துவாங்க காசாவில், நீங்கள் இதை ஏன் தடுத்து நிறுத்துனீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இது நம்ம ரேஞ்சு, நம்ம நாட்டில் வந்துச்சுன்னா பெரிய ஆபத்தாயிடும் அப்படின்னு தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும். ஸோ அப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, இஸ்ரேலை காப்பாற்றணுன்னாலாம் நாங்கள் போயிட்டு அதை சுட்டு வீழ்த்தலை, எங்களை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்டானோட கிங் இதுக்கு விளக்கம் அளிக்கிறார். ஸோ அப்போ இவங்க அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொன்னாங்கன்னா, இதே மாதிரி இஸ்ரேலும் அட்டாக் பண்ணாங்கன்னா நாங்கள் தடுத்து நிறுத்துருவோம், எங்கள் மேலே வந்து உழுந்து உழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம வந்து ஈரானுடைய வார்னிங்க்கு போனோம். என்னென்னா, நாங்கள் இஸ்ரேலை அட்டாக் பண்ணும்போது யாராவது குறுக்க வந்தீங்கன்னா உங்களையும் டார்கெட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு iran சொல்லியிருப்பாங்க. அப்போ jordan அடுத்த டார்கெட்டாக வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் இந்த jordan வந்து ஈரானை பிடிக்கலை? ஸோ அப்போ இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜோர்டானை பொறுத்தளவு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானால் தான் ஈராக்கும் சிரியாவும் இப்போ காசாவும் இந்த நிலைமையில் இருக்குது, அவங்க அதுக்கு மேஜர் பங்கு வகிக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஸ்டேட்மெண்ட் அது. ஸோ அப்போ அவங்களுடைய அந்த iran ரெவல்யூஷனல் குரூப் கார்டு காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்களால தான் ஈராக்கில் சிரியாவெல்லாம் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரியான பிரச்சனையை இங்கேயும் கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. ஸோ அப்படின்னால எங்களுக்கு வந்து ஈரானெல்லாம் எங்களுக்கு வந்து அதனால் அகைன்ஸ்ட் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதே மாதிரி jordan வந்து அமெரிக்க படைகளை அங்கே வச்சுருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதுக்கான ஒப்பந்தம் 2021லேயே இருந்துச்சு. இப்போ ஒரு 2 months முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்க சோல்ஜர்ஸ் மேலே ஈராக்லேருந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அது எங்கே இருந்த அமெரிக்க சோல்ஜர்ஸ் அப்படின்னா ஜோர்டானில் இருந்த சோல்ஜர்ஸ். ஸோ இப்போ அங்கே அமெரிக்க படைகள் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அதுக்குமே எதிர்ப்பு அங்கே இருக்க மக்கள் மீனிங் அங்கே பாலஸ்தீனியன் நிறைய இருக்கிறாங்கிறதுனால அங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த ரீசன் புரிஞ்சிருக்கும், ஏன் jordan இங்கே தடுத்து நிறுத்துனாங்க ஈரானோட மிசைல்ஸ் போது ஒரு சர்ப்ரைசிங்காகவும் அதுக்கு என்ன அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்க, இன்றைக்கி சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கும் வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி நாம் வந்து ரிசர்ச் பண்ணி போனாலும் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.